ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இப்படி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் சமைச்சிருக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாகற்காயில் தான் செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே தெரியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்ச சுண்டலை சேர்த்துட்டு ஒரு 3 to 4 whistle விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கம்பல்சரி சின்ன வெங்காயமே சேர்த்துக்குங்க. அதுதான் டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாகற்காயோட கசப்பே தெரியாமல் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வெங்காயம் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 தக்காளியை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வழக்கம் போல் நம்ம இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கிடட்டும். அந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும் அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு கூட அந்த சூட்லேயே சேர்த்துக்கலாம். இதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போது நான் இதை வந்து மண்சட்டியில் தான் செய்கிறேங்க. அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாகற்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கங்க. பாகற்காய் நல்லா வதங்கி வந்துடணும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. பாகற்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்குற அளவுக்கு வதக்கிங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு கூட வதக்கிக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு பார்த்தீங்கன்னா பாதி வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதுங்க. இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினா போதும். இன்னும் நீங்கள் மொறு மொறுன்னு வதங்கினாலும் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 5-6 கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது இன்னும் கொஞ்சம் சேர்ந்து பாகற்காய் வதங்கி வரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா வெங்காயம் எல்லாமே வதங்கி வந்துருங்க. இது நல்லா கலந்து விட்டு வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு காயோடு சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க.
காய் இந்த மாதிரி வதங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. டேஸ்ட் இன்னும் சுண்டல் சேர்த்துருக்கறனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அரைச்சி ஊற்றுற பேஸ்ட்டு வந்து இன்னும் வந்து அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பாகற்காய் சாப்பிட மாட்டாங்கன்னா இதை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சுண்டல் குழம்பு அப்படின்னு நினச்சி தான் சாப்பிடுவாங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் மசாலாவை நல்லா பெரட்டி விட்டுட்டு கருக விட்டுறாதீங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அரைச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டு மிக்சர் ஜார் கழுவி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் தண்ணி அதிகமாக சேர்க்கலைங்க. ஏன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுண்டல் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சுண்டலோடு சேர்த்து அந்த வேக வச்ச தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக எதுவும் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ வந்து சுண்டல் வேக வச்சுட்டு அந்த தண்ணி சுண்டல் ரெண்டுமே சேர்த்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சுண்டல் பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு. இப்போ இது ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஃபைன் பேஸ்ட்டை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் வதக்கணும் இல்லைங்களா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்துருப்போம் தக்காளி வதங்கிறதுக்கு. அதனால கொஞ்சமாகவே சேர்த்துக்குங்க. பத்தலைனா கூட நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டுன்னு விட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு ஓரளவுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த டைமில் சின்ன சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து புளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். புளிப்பு சுவை தான் இது வந்து குழம்புக்கு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா புளிப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் இதில் உப்பெல்லாம் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் தோசை கூட எடுத்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாகற்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. நான் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மண்சட்டி சூட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சுண்டி வரும். எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.